வந்து சாதம் வந்து வந்து வறுக்கிறதுக்கு வந்து வச்சுருக்கேன்.
மீன் மீன் வறுக்க போகிறேன். மீன் வந்து சாதம் வச்சுட்டு மீன் மீன் வறுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மதிய வணக்கம். வணக்கம்ண்ணா, வணக்கம் வணக்கம். எண்ணெய், உப்பு உப்பு உப்பு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம் அன்பு தங்கை. வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. பார்த்தீங்கன்னா என்ன சமையல்னா, இது வந்து சாலை மீன். இதுவும் இல்லை, நான் மகாதேவி இல்லை. நேற்று நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இல்லை, நான் என் பேர் நேசமணி. இங்கே பாருங்க, இது வந்து நான் மசாலா வந்து வணக்கம் சமையல் ஆகுது. ஆமாம் ஆமாம். இது வந்து நல்லா வந்து நான் மசாலா வந்து மீன் வறுக்கிறதுக்கு வந்து நான் பரட்டிக்கிட்டேன். லெமன் எல்லாம் போட்டு நான் நல்லா பரட்டிக்கிட்டேன். இல்லை, நான் நேற்றே நான் மெசேஜ் பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியலண்ணா. போட்டுக்கலாம். மீன் வந்து துண்டு பீஸ் அடுத்து எல்லாத்தையுமே என்ன சமையல் ஃப்ரெண்ட்ஸ்? அதான் மீன் குழம்பு. நான் மீன் குழம்பு. ஆனால் எனக்கு கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கண்ணா, எனக்கு புரிய மாட்டேங்குது. பாருங்க, இது வந்து நல்லா வந்து பரட்டிக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் சாலை மீனும் எடுத்து போட்டுக்கலாம். சாலை மீன் ரொம்ப ரொம்ப சத்து ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. இதுவாக நம்ம பொரிச்சிட்டோம்னா முள் கூட அந்த அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து சாலை மீன் வந்து ரொம்ப சத்து. அதனால் சாலை மீன் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். சாலை மீன் கொஞ்சம் எடுத்து இதோட போட்டாச்சு. இதோட போட்டு ஒன்றா வந்து விரவி வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு. அதான் அந்த சாதம் கொதிச்சிட்ருக்கு. நான் வந்து மீனை வந்து க விரவி வச்சிட்டேன்னா கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு மணி நேரம் ஊறிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். பொரிச்சா அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் போட்டிருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் வந்து குழம்பு தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் லெமன் சாறு, அப்புறம் உப்பு, அப்புறம் வந்து லைட்டாக எண்ணெய். எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா வந்து அதில் வந்து மசாலா பிடிக்கும். அதுக்காக தான் எண்ணெய் மெயினாக நான் ஊற்றுவேன். Super super okay. அதனால் வந்து நல்லா வந்து மீன் வந்து வறுக்கும்போது நீங்கள் எண்ணெய் ஊற்றி அந்த மசாலாவில் வந்து எண்ணெய் ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே அந்த மீனில் வந்து நல்லாயிருக்கும். மீன் குழம்பு கிடைக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நான் அதனால் நல்லா வந்து நம்ம வந்து இதிலலாம் போட்டு நல்லா எண்ணெய் விட்டு சூப்பர் சூப்பர் ஓகே. ஆ முள்ளு குத்திட்டு வேறு சாதம் வேறு வந்துட்டுருக்கு. இது வந்து குழம்பு வைக்க வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து புளி ஊற வச்சுருக்கேன்.
சோறு பொங்குது, பார்த்துக்கோங்க எல்லாருக்கும்.
சின்ன வெங்காயம் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்,
அப்புறம் என்ன?
எங்கே வாங்கிட்டு வந்துருக்கீங்க? சொன்னது ஒரு பொருள் அதையும் விட்டு.
அட லூசு, எடை போட்டதை எட்டு வராம விட்டுட்டேன்.
ம் சின்ன வெங்காயம் வாங்கலை போங்க, எடை போட்டதை எடுத்துட்டு வரணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா,
போனடி போனடி அந்த அக்காவுக்கு நீ போன் அடிச்சு எகை அதை சின்னவங்க எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி எடை போட்டு பைசாலாம் கொடுத்தாச்சு.
சரி சாயந்தரம் வாங்கிக்கோங்க. காசெல்லாம் கொடுத்துட்டீங்களா? அப்புறம் கே அதான் அப்புறம் கேட்டால் கொடுத்துருங்க.
பைசாலாம் கொடுத்தாச்சு. கால் கிலோ பதினஞ்சு ரூபா இருந்துச்சு.
ம் ம்
பைசா கொடுத்துட்டேன். பைசா கொடுத்து எடை போய் மொத்தத்தில் ஐம்பது ரூபாய்க்கு தான் சாமான் வாங்கினாரு. இது என்னது இருக்கு? பதினஞ்சு, இது பதினஞ்சு, முப்பது, நான் நாற்பத்தி நாற்பதாச்சா? பதினஞ்சு பதினஞ்சு முப்பது நாற்பது. இது ரெண்டாவது பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அந்த சின்னவங்க தான் இடம் போட்டு வச்சுட்டு எல்லாத்தையுமே போய்க்க.
இல்லை இந்த இருக்கு.
ஆ
இது இந்த இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு சாலை மீன் இன்னைக்கு.
பெருசாக இருக்குல்ல தலை.
ம் வலுவலு நல்லா இது.
சாச்சி மீனை வந்து பரட்டி வச்சாச்சு. ஹாய்மா, ஹாய் ஹாய். நாளைக்கு அண்ணன் மீன் கொ ஃப்ரைஸ் பண்ணுறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்டிப்பாக வரேண்ணா. சித்தி திறமையான செயல்பாடு. Okay okay friends. சித்தி சித்தி
போனே அடிக்க மாட்டேங்காவோ? ஆ, உடம்பு முன்னாடி தெரிஞ்சு போன் அடிக்க மாட்டேங்காவோ? சொல்லு சொல்லு சொன்னாங்க.
இது சொல்லலாமா என்னன்னு தெரியலையே.
சொல்லு.
எலிசா ராஜ் அடே ஹாய்மான்னு அனுப்பியிருக்காங்க. மீ மீனா தேவி தானே? மீனா தேவி இல்லைண்ணா, நேசமணி. என்னோட பேர் மே நேசமணிண்ணா, மீனா தேவி இல்லைண்ணா. ஹாய்மா எலிசா ராஜ் ஹாய்மான்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க உடம்பு சரியில்லை, ஒரு கால் கூட பண்ணலைன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காங்க. காதுல விழுகுதா என்னன்னு தெரியல. சிரிப்பு ஸ்மைல் போட்டு விட்டுருக்காங்க. நான் வந்து இந்த புளி கரைச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு வந்து வைக்கலாம். இப்போ நம்ம வந்து வச்சு மாமா தேங்காய் உடைக்கல மாமா. மாமா தேங்காய்
தேங்காய் பட்டாய் ரெண்டு. தாய்
தேங்காய் காலைல தேங்காய் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டேன், மறந்தாலும் சொல்லிட்டேன். அதை தேங்காய் காலையில அரைச்சிட்டேன். கரண்ட் இருந்து அரைச்சேன், கரண்ட் தான் இருக்குல்ல. மீனா மீன் சாப்பாடா? ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மீன் சாப்பாடு தான். அதான் ரெடி பண்ண போகிறேன். குழம்பு வைக்க போகிறேன். பாருங்க, எலிசா ராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சே ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அணில் கடித்த மாங்காய். இந்த அணில் கடித்த மாங்காய் இதை வந்து கட் பண்ணணும். அது அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக எரியும் அந்த அடுப்பு. நேசமணி உண்மையான நேம் தானா? உண்மையான நேம் நேசமணி தான். சேனல் நேமே நேசமணி தான். வேற என்னது ஆதாரம் காட்டணும் உங்ககிட்ட? உண்மையான பேர் நேசமணி தான். நேசமணி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படிலாம் இல்லை, நான் உண்மையான நேம் நேசமணி. மாங்காய் வந்து சுற்றி வந்து நான் கட் பண்ணிட்டேன். அந்த அணில் கடிச்சது வந்து நான் கட் பண்ணி வச்சாச்சு.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி ஒரு நிமிஷம் கட் பண்ணி நான் லைவ் அடுத்த லைவ் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இல்லை.